மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். கண்மணி வந்து ஒருத்தவங்கள்ட்ட வந்து பேசுகிறாங்க. நேற்று வந்து மாறன் வந்து ஒருத்தவங்களை இனிமேட் கடைக்கே உள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னாங்களே, அவங்கள்ட்ட வந்து கண்மணி வந்து பேசிட்டு அப்படி வந்து அவங்கள கடைக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வராங்க. ஏங்க இவர் நம்ம கடையில் தாங்க டிரைவராக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு, சம்பளம் வேற கம்மியாக இருக்கா, இவர் எப்போதுமே வந்து வேலையே வந்து சரியாக வந்து கிடைக்கிறதே இல்லை, சும்மா தான் இருக்காப்புல, கடையிலையும் ஒரு பொறுப்பான வேலையை போட்டு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன் பார்த்துட்டு இருப்பார், அவங்க பசங்களையும் வந்து படிக்க வைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். என்னங்க சொல்கிறீங்க, 4 பேருக்கு நல்லது செஞ்சால் தப்பு இல்லைல்ல, சரி நீயே சொல்லிட்டல ஏதாவது ஒரு வேலையை வந்து போட்டுக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே உடனே வந்து கண்மணி வந்து எல்லாட்டையும் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இவங்க தான் இந்த கடையோட சூப்பர்வைசர், இவருக்கு கீழே தான் நீங்கள் எல்லாரும் வந்து பேசி வேலை பார்க்கணும் சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே வந்து அந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் தூக்கி வாரி போட்டுருது. என்னடி இது இப்படி பண்ணுறாங்க, மாறன் அண்ணன் கரெக்டான முடிவு எடுக்கிறாங்க, ஆனால் கண்மணி எப்போ பார்த்தாலும் தப்பான முடிவே எடுத்துக்கிட்டு இருக்காங்களே, சரி நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துப்போம், யாரு கூடயும் பேசாமல் பிரச்சனைக்கு போகாமல் இருந்தாலே போதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிக்கும் போது நக்கலா வந்து அந்த பொண்ணுங்களை பார்த்து சிரிச்சுட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. மாறன் இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. மாறனுக்கு வந்து என்ன சொல்லணும் எது சொல்லணும் சுத்தமாக வந்து தெரியவே இல்லை அந்த இடத்துல. ஏடா அது சத்திய சோதனையாக இருக்கே, என்ன பண்ண போகிறோம் ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க மாறன். நம்ம ஒருத்தவங்களை வேண்டான்னு சொன்னால் கண்மணி அண்ணி வந்து பதிலுக்கு வம்படியாக வந்து சேர்த்து வேலைக்கு வந்து சேர்க்குறாங்களா, இல்லாட்டி நமக்கு பிரச்சனை கொடுக்கணுன்னே வந்து சேர்க்குறாங்களா, ஒன்றும் புரியலையே. சரி நம்ம வீராவை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீராவை பார்க்கலான்னு போகிறாங்க. வீரா மட்டும் சாப்பிட்லான்னு இருக்காங்க அந்த இடத்துல. வீரா வரியா வெளியில் போகலாம், மாறன் வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னால் வெளியில் வர முடியாது, எனக்கு செம்மையாக பசிக்குது. சரிம்மா பசிக்குதுன்னு சொல்லிட்டேன், சாப்பிட்டு வா, 10 நிமிஷத்தில் வெளில வந்து போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க நம்ம மாறனு. உடனே அண்ணா என்னாலாம் முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது முடியாதா, நான் அப்போனா விவாகரத்து கிடைக்காது பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, சரிப்பா 10 நிமிஷம் இருப்பா, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட்டு வந்துடுறேன். சரி எனக்கெல்லாம் வந்து ஊட்டி விட மாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீரா கிட்ட வந்து கேட்குறாங்க. நான் சாப்பிடவே இல்லை போதுமா. சேச்சே உன்னை பட்னி போடணும்னு எனக்கெல்லாம் அவசியமே இல்லை, நீ சாப்பிட்டுட்டே வா, நான் அந்த பக்கம் வெயிட் பண்ணுறேன், 10 நிமிஷம் தான், 11வது நிமிஷம் உன் சாப்பாடு டப்பாவில் ஏதாவது சாதம் இருந்துச்சுன்னா அது எல்லாம் எனக்கு தான் ஊட்டி விடணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ என்னடா அது இப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து 5 நிமிஷத்துலேயே சாப்பிட்டுட்டாங்க. மாறன் மாட்டுக்கு வராங்க. என்னடி 6 நிமிஷத்துலேருந்து நான் வந்து பார்க்கலான்னு பார்த்தா நீ என்ன சாப்பாடு டப்பாவே வந்து கழுவி வச்சுட்ட, நீ தான் சொன்னியே 10 நிமிஷம் கழிச்சு சாப்பாடு இருந்துச்சுன்னா உனக்கு ஊட்டி விடணும்னு, அதனால தான் சூப்பராக வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். என்ன இவ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா, சரி நம்ம கிட்ட தான் ஒரு விஷயம் இருக்கே விவாகரத்து, அதை வச்சே இவள்கிட்ட வந்து பேசி பேசி வந்து இவன் மனசை வந்து மாற்ற முயற்சி பண்ணுவோம். எங்கே போனோம் அதெல்லாம் உனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூலுக்குள்ளே வந்து நிப்பாட்டுறாங்க வண்டியை. சார் இது மாதிரி ஒருத்தர் இருந்தாங்களே தர்மலிங்கனே, ஆமாம் இருந்தார், அவர் ரிட்டையர் ஆகியே வந்து 6-7 வருஷம் ஆச்சுப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சார் அவர் வீடு எங்கே இருக்குன்னு தெரியுமா, ஃபோன் நம்பர் கிடைச்சாலும் சந்தோஷம் சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, சார் தயவு செஞ்சு சார் நானும் பழைய ஸ்டூடெண்ட் தான், அவர்கிட்ட வந்து முக்கியமான ஒரு விஷயத்த வந்து பேசணும் சார் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க நம்ம மாறன். இருப்பா அவர் வீட்டு அட்ரஸ் தான் இருக்குது, ஃபோன் நம்பர்லேருந்து எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸை வந்து காட்டுறாங்க.
உடனே வந்து அந்த அட்ரஸை வந்து மாறன் வந்து பேப்பரில் வந்து எழுதிக்கிறாங்க. வீரா வந்து பார்த்துட்றாங்க. என்னது இந்த அட்ரஸா, முதல்ல வந்து ஃபோன் அடித்து கேட்போம்னு சொல்லிட்டு வீராவுக்கு தெரிஞ்ச ஆட்டோ டிரைவர் அண்ணன் இருக்காங்களே அவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இவர் எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு சொல்லி விசாரிச்சுட்டு சொல்கிறீங்களான்னு சொன்னோன்னே அங்கே இருக்கிற ஏரியா வந்து விசாரிச்சுட்டு அந்த அட்ரஸை வந்து வாங்கிடுறாங்க நம்ம வீரா. ஒரு பக்கம் பசங்களோட நீ விளையாண்டுக்கிட்டு இருப்பா ஒரு 10 நிமிஷம்னோடனே என்னத்துக்கு இவ எப்படி பேசிக்கிட்டு இருக்கான்னொன்னே அந்த இடத்துல வந்து விளையாட்டு டைம் போல இருக்குது. பசங்களோட வந்து நம்ம மாறன் மாட்டுக்கு க்யூட்டாக அழகாக விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அட்ரஸ் வந்து வந்தோடனே சரி பசங்களா நான் போயிட்டு வந்துடுறேன், இவங்க தான் என்னோட பொண்டாட்டி, உங்களுக்கெல்லாம் அண்ணி. ஏய் போதுண்டா சாமி பசங்களா போயிட்டு வந்துடுறேன்னொன்னே டாட்டா கட்டிட்டு அப்படியே பைக்கில் ஏறி அப்படியே மாதம் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஏய் ரைட் சைடு போ அப்படின்னு சொல்கிறாங்க. வாத்தியார் வீட்டுக்கு லெஃப்ட் சைடு தானே போகணும், நீ எதுக்கு ரைட் சைடு போகணும்னு சொல்கிற? ஏய் எனக்கு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு நம்ம வீரா வந்து கேட்குறாங்க. முக்கியமான வேலையா? விவாகரத்து தரமாட்டேன், பரவாயில்ல, எனக்கு அதை விட முக்கியமான வேலை இருக்குது, எனக்கு பசிக்குது, நான் பிரியாணி கடைக்கு போகிறேன், அப்போ நான் அவளை வாத்தியாரை பொறுமையாகவே பார்த்துக்கலாம். ஆமாம் எனக்கு ஊட்டி விடணும்னு சொல்லிட்டு தான் வந்து நீ பிரியாணி கடைக்கு போறியோ, இருந்தாலும் வீராக்கு என் மேலே வந்து அன்பு பாசம் ரொம்ப அதிகம்தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து லெஃப்ட்டு போ ரைட்டு போங்கிறாங்க. ஏய் கடையெல்லாம் இந்த ஏரியாவில் இருக்குது. ஆமாம் இது வீட்டில் வந்து சூப்பராக வந்து தயாரிக்கிற பிரியாணி. ஓ வீட்டு பிரியாணியா, அப்போனா நல்லாயிருக்கும், மாறன் அளவு சூப்பராக சமைப்பாங்களா அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சு பேசுகிறாங்க. போடா அப்படின்னு சொன்னோன்னே வந்து ஒரு வீட்டு வாசலில் வந்து நிப்பாட்ட சொல்கிறாங்க. இதுதான் உன்னோட வாத்தியார் வீடு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னடி அட்ரஸ் வந்து பூந்து விளாண்டுருக்க, உண்மையாக சொல்கிற? ஆமாம் உண்மையாக தான் சொல்கிறேன். நீ வந்து பைக்கில் என்ன ரொம்ப தூரம் வந்து கூட்டிகிட்டு போறியா, அதனால தான் வந்து உன் கூட பைக்கில் உட்கார முடியாதுங்கிற ஒரே காரணத்தினால தான் நான் வந்து சட்டுன்னு உன்னை இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தேன். அவ்வளோதானா? நான் கூட அன்போ பாசமோன்னு நினச்சேன் உன்கிட்ட. நான் அன்பா பாசமா, ஏன்டா நீ வேற வா உள்ளே போலான்னு சொன்னோன்னே கதவை தட்டுறாங்க. அந்த ஐயா மட்டும் வராங்க, தர்மலிங்க ஐயா. சார் நான் தான் சார் 12th Maran, உங்கள் கூட வந்து படிச்சேனே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏன் கூட படிச்சியா? இல்லை சார் நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க, நான் உங்கள் கிளாஸில் வந்து உட்காந்துருந்தேன், ஞாபகம் இருக்கா? கண்ணாடியெல்லாம் தொடச்சி பார்க்குறாங்க. தெரியல, ராமச்சந்திரனோட பையன் சார், கடை பேரெல்லாம் சொல்லி சொன்னோன்னே ஆ ஞாபகம் வந்துருச்சு வாப்பா வாப்பான்னொன்னே அப்படியே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சார் என்னை பார்த்து அடிக்கடி நீங்கள் சொல்லுவீங்கல்ல, ஞாபகம் இருக்கா? நான் வந்து சரியாக படிக்கலன்னொன்னே, ஆமாம் ஏகப்பட்ட வாட்டி திட்டியிருக்கேன்டா, என்ன படிக்க மாட்டேன், நீ எல்லாம் வந்து என்ன டிகிரி வாங்குவேன்னு சொல்லி கேட்டதுனால நீ சாதிச்சிட்டேன்னு சொல்கிறதுக்காக வந்திருக்கியா, சந்தோஷம்டா, நீ சாதிச்சிருந்தா அதை விட எனக்கு என்ன சந்தோஷம் இருக்குங்கிற மாதிரி பேசணுன்னே, இல்லை சார் அதுக்காகலாம் வரல, எனக்கு திருப்பியும் கணக்கு வழக்கெல்லாம் வராது தான், ஆனால் நான் இப்போ கடைசி வச்சுருந்த நீங்கள் தேர்வு வச்சுருந்ததில் பாஸ் ஆகிட்டேன், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சார். அவங்க என்ன தெரியுமா படிச்சிருக்காங்க, MBA படிச்சிருக்காங்க சார். MBAன்னா என்ன அர்த்தங்கிற மாதிரி அந்த 3 வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி அர்த்தத்தை வந்து சொல்கிறாங்க. பார்த்தீங்களா சார் நான் எப்படி இருக்கேன், என் பொண்டாட்டி MBA படிச்சிருக்கா, இது சாதனை தானே? ஆமாண்டா இதுவும் சாதனை தான் அப்படின்னு சொல்லும்போது மாறனுக்கு ஒரு ஃபோன் வந்துடுது.
உடனே வெளியில் போய் மாறன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அந்த தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க, மாறன் வந்து தங்கமான பையன்மா, அவன் சுற்றி இருக்கிறவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கணும் தான் நினப்பான் தவிர அவனுக்காக அவன் யோசிச்சதே இல்லை. மற்றவங்க சந்தோஷமாக இருக்கணும்னா இவன் மேலே பழியை தூக்கி கூட போட்டுப்பான். இவனை பற்றி இருக்கிற விஷயம்லாம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் ஞாபகத்துக்கு வருதுன்னு சொல்லி A to Z எல்லாம் சொல்கிறாங்க. அவன் இருக்கும்போது நான் இது மாதிரிலாம் புகழ்ச்சியெல்லாம் சொல்லவே மாட்டேன். ஏன் சொன்னேன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறமேட்டுக்கு அவன் கொஞ்சம் ஓவராக வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பான். அதனால தான் அவன் இருக்காத போது தான் நான் சொல்ல முடியும், நீ கரெக்டான ஒரு பையனை தாம்மா சூஸ் பண்ணியிருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னா ஃபோன் பேசிட்டு அப்படியே வந்து உள்ளே வந்து வந்துடுறாங்க நம்ம மாறன். என்ன சார் என்னை பற்றி புகழ்ந்து புகழ்ந்து பேசுனீங்களா? நீ பண்ண சேட்டை எல்லாத்தையும் சொல்லி வச்சுட்டேன், போ வீட்டுக்கு போ, ஸ்பெஷலான கவனிப்பெல்லாம் இருக்குங்கிற மாதிரி செமையாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீங்கள் மாறவே மாட்டேங்கிறீங்க சார். உடனே வந்து இதான்ப்பா என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஜூஸ் எடுத்துருவோமான்னு ஜூஸ் வந்து குடிச்சிட்டு சரி சார் நாங்கள் அடுத்த வாட்டி வந்தால் வரோம்னு சொல்லி அவங்க ரெண்டு பேர் காலையிலையும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு சரி சார் நாங்கள் போயிட்டு வந்துடுறோம், அடுத்த வாட்டி வரப்போ சாப்பாடு டைமுக்காக வரணும், நான் உங்களுக்கு சேர்த்து சமையல் செஞ்சு வைக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தர்மலிங்கமும் அவங்க ஒய்ஃபும் வந்து சொல்கிறாங்க. சரி சார் ரொம்ப நன்றி, போயிட்டு வந்துடுறோன்னு பைக் எடுத்துகிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்காங்க நம்ம மாறனும் வீராவும். ஏய் நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வண்டியிலேருந்து வீராவை வந்து இறங்க சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு? நான் ஃபோன் பேசுனதை பார்த்து அவர் ஏதாவது உங்ககிட்ட ரகசியமாக வந்து பேசியிருப்பாரே அப்படின்னு சொல்லும்போது இந்த மாறனை பற்றி புகழ்ந்து புகழ்ந்து தள்ளியிருப்பாங்க. ஏன் முன்னாடி அவர் எதுவுமே வந்து பாராட்ட மாட்டார். நான் இல்லைன்னு தெரிஞ்சோன்னே அவர் சந்தோஷமாக மனசு விட்டு பேசுவாங்க கரெக்டாக அப்படின்னு சொல்லும்போது உன்னை பற்றிலாம் அவர் எதுவுமே சொல்லவே இல்லை. என்னை பற்றி எதுவும் சொல்லலையா? என் மேலே சத்தியமா? ஆஹா நீ கண்டிப்பாக சத்தியம் பண்ணுவ, நம்ம டைவர்ஸ் விஷயம் மேலே சத்தியமாக சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே ஆமாம் உன்னை பற்றி அவர் சொன்னார், சொன்னால் நீ மனசு வந்து கஷ்டப்படுவ, தேவையா அப்படின்னு சொல்லும்போது அவர் அப்படியெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாரே, சரி இருப்பினும் வந்து யோசிப்போன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லங்கிற மாதிரி மாறன் வந்து கேட்குறாங்க. வீரா வந்து திங்க் பண்ணுறாங்க என்ன சொல்லி சமாளிக்கலான்னு. வெயிட் பண்ணி பார்ப்போம்.